வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் nanayam tamil. இன்றைக்கி நம்ம nanayam tamilல என்ன பயனுள்ள தகவல் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரூபா, பழைய ஒரு ரூபா. இந்த ஒரு ரூபா வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ வந்து சர்க்குலேஷன் எல்லாம் வந்து சுத்தமாக ஒரு காயின் கூட சர்க்குலேஷனில் இல்லை. எல்லாம் எங்கே போச்சு அப்படின்னா எல்லாமே வந்து கலெக்ட் பண்ணுறவங்க, காயின் கலெக்ட் பண்ணுறவங்க கிட்ட போயிடுச்சு. மற்றும் டீலர்கள், சரிங்களா, இன்வெஸ்டர் இருப்பாங்க, இதுக்குன்னு இந்த நாணயங்களை வந்து இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து கலெக்டர், நான் வந்து இப்போ இந்த மாதிரி நாணயங்களை வந்து சும்மா கலெக்ஷன் பண்ணி வைப்பேன். என்கிட்ட ஒரு 100 நாணயம் அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா. ஸோ இது இன்றைக்கி வந்து இந்த நாணயத்தில் வந்து எது ரேர், எது வந்து விலை அதிகமாக போய், இப்போ இது வந்து இந்த நாணயம் வச்சுருந்தாலே வந்து ஒரு சில பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இந்த நாணயம் இருந்தாலே பல லட்ச ரூபாய்க்கு போகும், இந்த நாணயங்கள் இருந்தாலே நமக்கு வந்து காசு நிறையா வந்து நம்ம விற்று அதை வந்து காசு அதை வந்து நிறையா கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கண்டிப்பாக அது உண்மையே கிடையாது. ஸோ இந்த நாணயங்கள் என்கிட்ட இவ்வளோ நாணயங்கள் இருக்குல்ல, இதோட விலை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த காமன் மின்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது விலை வந்து போகாத காமன் மின்ட் நாணயங்கள் வந்து அதோட விலை வந்து பார்த்திங்கன்னா 3 ரூபாலேருந்து 5 ரூபா நண்பர்களே. இதுதான் இதோடைய விலை. எல்லா நாணயமே விலை போகும் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து கண்டிப்பாக அது அங்கே தான் வந்து மக்கள் ஏமாறுறாங்க. அந்த ஏமாற்றத்தை வந்து நம்ம விழிப்புணர்வு வந்து நம்ம கொடுக்கணுன்றதுனால தான் இந்த சேனலோட நோக்கமே அதான். நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு லைக் கொடுங்க, முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அது வந்து என்னை ரொம்பவே மோட்டிவேட் பண்ணும். நாணயங்களை பற்றின விழிப்புணர்வு மற்றும் தகவல், விலை எல்லாமே நம்ம சேனல்லேருந்து வரும். நாணயங்களை எங்கே சேல் பண்ணலாம், எப்படி சேல் பண்ணலாம், என்ன நாணயங்களை சேல் பண்ணலாம் அப்படின்ற தகவலும் வந்து கண்டிப்பாக நான் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது அந்த சப்ஸ்கிரைப் மட்டும் மறந்துடாம பண்ணிடுங்க. நாணயங்கள், பழைய நாணயங்கள் இருந்தாலே விலை போகும்னு நினைக்கக்கூடியவங்க இந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் நண்பர்களே, சரிங்களா. ஒன்றுமே இல்லை, இப்போ ஒரு ரேண்டமாக ஒரு காயின் எடுக்கிறேன். 1984வது வருஷம், கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் ஆச்சு? கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு அங்கிட்டு ஒரு 84னா 16, இங்கிட்டு ஒரு 26, 40 வருஷம் ஆச்சு நண்பர்களே. இந்த நாணயம் அடித்து 40 வருஷம் ஆச்சு. 40 வருஷம் ஆகிட்டாலே இந்த நாணயம் விலை போகும்னு அர்த்தமா? கிடையாது. இப்போ இந்த நாணயங்கள் எல்லாம் 5 ரூபா மிஞ்சி போனால் நீங்கள் மார்க்கெட்டில் கடைகளில் வாங்கினீங்க அப்படின்னா ஒரு நாணயம் 10 ரூபா. நான் சொல்கிற காமன் மின்ட்டு விலை அதிகமான நாணயம் இருக்குது, அதை பற்றி நான் தகவல் நான் சொல்கிறேன், 10 ரூபா. ஸோ அப்போ இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிற வேண்டிய தகவல் என்ன அப்படின்னா, பழைய நாணயங்கள் வந்து எந்த நாணயமும் எது வச்சுருந்தாலுமே விலை அதிகமாக கொடுத்து வாங்குவாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்போ என்ன ஈஸியாக ஏமாற்றிடுறாங்க. ஏமாத்துறவங்களுக்கு அது ரெண்டு ரொம்ப ஈஸியாக அமையுது. நீங்கள் வந்து ஒரு ஆரம்பத்தில் ஒரு 1000 ரூபா மட்டும் கட்டுங்க, ஒரு 5000 ரூபா மட்டும் கட்டுங்க, கட்டிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் அமௌண்ட் சாங்ஷன் ஆயிரும், உங்கள் கையில் வந்து நாங்கள் 1 லட்ச ரூபா உடனே ஒரு காயினுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி நிறைய ஏமாந்துட்டாங்க நண்பர்களே. இந்த மற்ற ஸ்கேம்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே தெரியுது, இந்த நாணயம் ஸ்கேம் வந்து தெரியுது, பட் நிறைய பேர் வந்து ஏமாந்து தெரியாமே அப்படியே வந்து இருக்காங்க வெளியில் என்ன. ஸோ அதனால் நீங்கள் யாரும் ஏமாந்துட வேண்டாம். நாணயங்கள் பற்றி முழு தகவல் நான் தரேன். அதாவது ரிபப்ளிக் இந்தியா காயின், சரிங்களா. அதாவது நம்ம சுதந்திரம் வாங்குறதுக்கு முன்னாடி மன்னர்கள் கால நாணயங்கள் இருக்குது. ராஜராஜ சோழன் காலத்திலேருந்து விஜயநகர பேரரசுலேருந்து எந்தெந்த மன்னர்கள் ஆண்டாங்க, எந்தெந்த மன்னர்கள் வந்து நாணயங்கள் வச்சுருந்தாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இன்றைக்கும் அந்த நாணயங்கள் வந்து இருக்குது.
அதுலேயும் விலை போகாத நாணயங்களும் இருக்குது. ஸோ மன்னர்கள் காலத்தில் ஆண்ட நாணயங்களே இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு நாணயம் வந்து பார்த்தீங்கன்னா 40 ரூபா 50 ரூபா அந்த மாதிரி கூட கிடைக்கிற நாணயங்கள் கூட இருக்குது. ஒரு சில ரேர் நாணயம் இருக்குது, ரொம்ப விலை அதிகமாக போகும். ஸோ நாணயத்தோட அந்த எதை வச்சு ரேர் நாணயம் வந்து அதை முடிவு பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாணயம் வந்து எத்தனை நாணயங்கள் வந்து அச்சிடப்படுது அதை வச்சு தான் அதனுடைய விலை முடிவு பண்ணுறாங்க. அந்த அச்சிடுறது வந்து கம்மியாக இருக்குது அப்படின்னா அது வந்து மார்க்கெட்டில் கிடைக்காது. அப்போ ஒரு பொருளுக்கு டிமாண்ட் இருக்கும்போது அதனுடைய விலை அது இருக்கும். அதே மாதிரி தான் காயினுக்கும். இது வந்து அச்சிட்டது கவர்மெண்ட் வந்து அச்சிட்டது வந்து பார்த்திங்கன்னா RTI போட்டு பார்த்தா அந்த தகவல் வந்து தெரிஞ்சிடும் எத்தனை நாணயங்கள் அடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அதை பற்றியே வந்து நாணயத்துடைய அந்த விலை வந்து பொதுவாக அதை வச்சு தான் நிர்ணயமாகும். இது வந்து காலப்போக்கில் வந்து பார்த்திங்கன்னா அதோடய விலை கூடும். எப்படி கூடும்னு பார்த்திங்கன்னா, இப்போ ஒரு 10 பேர் இருக்காங்க அப்படின்னா 10 பேரில் வந்து ஒரு 8 பேர் நாணயங்கள் வாங்கிடுவாங்க. நாணயம் வந்து 8 தான் இருக்குது அப்படின்னா மிச்சம் 2 பேருக்கு நாணயம் கிடைக்காது. அந்த 2 பேர் நாணயத்தை தேடி அலையும் போது, நான் சொல்ல ஒரு கணக்காக சொல்கிறேன், இது மாதிரி நிறைய பேருக்கு இது பண்ணுவாங்க. தேடி அலையும் போது அந்த 8 பேரில் ஒருத்தருக்கு நாணயம் விற்க தயாராக இருந்தார் அப்படின்னா அவர் என்ன செய்வார், விலையை வந்து அதிகமாக வச்சு தான் விற்பார் அவர் வாங்கினதுலேருந்து. அப்போ இந்த மாதிரி நாணயங்கள், ரேர் நாணயங்கள் எல்லாமே டீலர் கையிலையும் கலெக்டர் கையிலையும் தான் இருக்குது. ஸோ இப்போ இந்த நாணயத்தை நீங்கள் போய் சர்க்குலேஷன்லேருந்து எடுக்க முடியுமா? வரும், அங்கே ஒன்று இங்கே ஒன்று. எனக்கே பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கடந்த 2-3 வருஷமாக அந்த நாணயங்கள்லாம் எனக்கு சர்க்குலேஷன்லேருந்து ஒரு காயின் கூட கிடைக்கல. உங்களுக்கு எதாவது கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள்கிட்ட என்ன நாணயம் இருக்குது அப்படின்றதையும் இங்கே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நாணயங்களை பற்றி நிறையா பேசலாம். ஸோ நீங்கள் ஃப்ரீயாக கிடைத்தால் நம்ம சேனலை பாருங்கள். முடிஞ்சால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, சரிங்களா? ஸோ அதனால் என்ன அப்படின்னா, உங்கள்கிட்ட நீங்கள் வச்சுருக்க நாணயத்தில் ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும், நாணயங்களை வந்து கண்டுபிடிக்கணும். எது விலை போகும் போகாது, இந்த நாணயம் இருந்துட்டாலே விலை போகும்னு நினைக்கிறது முதல் வந்து மறந்துடுங்க. ஸோ நாணயத்தை வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது, எந்த நாணயத்தை வந்து நான் வந்து இது பண்ணுறது அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோ ஒவ்வொரு வீடியோவும் செக் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா சிம்பிளாக ஒன்று சொல்கிறேன் பாருங்கள். அந்த வருஷம் இருக்கா, 1987 தெரியுதா? ஸோ அந்த வருஷம் நாணயங்களுக்கு மெயினாக வருஷம் முக்கியம். வருஷத்தை விட முக்கியம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த இயருக்கு கீழே ஒரு மின்ட்டு மார்க் தெரியுதா, 87, 1987க்குள்ள ஒரு சின்ன புள்ளி தெரியுதா, அதுதான் மின்ட்டு மார்க்கு. நாணயங்களுடைய மின்ட்டு மார்க்கு. நாணயத்துடைய தலையெழுத்தை முடிவு பண்ணுறதே வந்து அந்த மின்ட்டு மார்க்கு தான், சரிங்களா? அதில் மொதல் ஒரு புள்ளி காமிச்சேன்னா இதில் என்ன இருக்குது, ஸ்டார் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? அந்த இதுலேயும் புள்ளி தான் இருக்குது. இந்த இருங்க, ஒரு ஸ்டார் நாணயம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா எடுத்து காமிக்கிறேன். ஸ்டார் நாணயங்கள் வரும், புள்ளி நாணயங்கள் வரும். மின்ட்டை பற்றி நம்ம பேசியிருக்கோம் ஆல்ரெடி. நொய்டா வந்து பார்த்திங்கன்னா புள்ளியாக இருக்கும். அதே நேரத்தில் மின்ட்டு மார்க் இல்லாத நாணயங்களும் இருக்குது நண்பர்களே. அது வந்து கொல்கத்தா, சரிங்களா? இப்படி ஒரு காயின் ஸ்டார் காயின் எடுத்து வச்சுருந்தேன், எங்கே கூட வச்சுருந்தேன்னு தெரில. இது பார்த்தீங்களா, இது வருஷத்துக்கு கீழே வந்து மின்ட்டே இல்லை பாருங்கள். அப்போ இது வந்து கல்கட்டா மின்ட்டு. இது வந்து வருஷத்துக்கு கீழே எந்த மார்க்குமே குறியீடே இருக்காது. இது கல்கட்டா மின்ட்டு, சரிங்களா?
ஸோ இந்த மாதிரி நம்ம மின்ட்டை வந்து நம்ம பார்த்துக்கிறணும். அந்த மின்ட்டு பற்றின டீட்டெயில் உங்களுக்கு நான் சொல்கிறேன், சைட்லேயும் நான் டீட்டெயில் போடுறேன், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு நாணயத்தை வந்து மின்ட்டும் வருஷமும் தான் மெயினு. இப்போ 84லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இது கொல்கட்டா மின்ட்டு, இதில் பாம்பே மின்ட்டு, இந்த மாதிரி ஒவ்வொரு மின்ட்டுகள் வந்து வரும். அந்த மின்ட்டை வச்சு தான் நம்ம வந்து விலை வந்து முடிவு செய்கிறது, சரிங்களா? சரி, இன்றைக்கி நம்ம எந்த மின்ட்டை பற்றி நம்ம பார்க்க போகிறோம், எந்த நாணயத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா இதே 1 ரூபா நாணயம் தான் நண்பர்களே. இது ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா 1982 82லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. அந்த 82வது வருஷ நாணயம் உங்ககிட்ட இருக்கா அப்படின்னா அதை எப்படி செக் பண்ணணும் அப்படின்னு சொல்லித்தரேன் நான். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு அந்த விவரம் தெரியும். 1982ஆம் வருஷத்தில் இந்த மாதிரி 6 கிராம் நாணயம் இருந்தால் கண்டிப்பாக நல்ல விலை போகும். 6 கிராம் விட்டுட்டு உங்களுக்கு பெரிய நாணயம் இருக்குது, அதை வந்து டப்பு காயின்னு சொல்லுவாங்க. பெரிய நாணயம் 1982, அது ரொம்பவே சாதாரணமாக கிடைக்கும். அது என்கிட்டையும் கூட இருக்குது அந்த நாணயம். அது வந்து விலை போகாது. இந்த மாதிரி இருக்கணும் நாணயம். இதோட எடை வந்து பார்த்திங்கன்னா சராசரி 6 கிராம் இருக்கும். இதுதான் நாணயங்கள் வந்து வெயிட் போடுற ஸ்கேல் மிஷினு, சரிங்களா? ஒவ்வொரு நாணயமும் வெயிட்டு கூட வந்து பார்த்திங்கன்னா எரர் வரும். வெயிட்டு கூட செக் பண்ணுவாங்க என்ன மாதிரி இது இருக்குன்னு சொல்லி. இதுதான் வந்து அந்த நாணயம் வந்து செக் பண்ணுறது. இது பொதுவாக அந்த கோல்டு வந்து செக் பண்ணுற மாதிரியான மிஷின் தான் இந்த மிஷினு. இது வந்து உங்களுக்கு தேவைப்படாது, எனக்கு தேவை இருந்ததுன்னா நான் வாங்கி வச்சேன். இது வந்து நாணயத்தோட எடையை நம்ம செக் பண்ணிக்கலாம். 6 கிராம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி 6 கிராம் நாணயம் வந்து இருக்கணும். ஆனால் இயர் வந்து 1982 இருக்கணும். அதோட ஃபோட்டோ தரேன். அப்படி இருந்துச்சுன்னா விலை என்ன விலை போகும் அப்படின்னு கேட்குறீங்களா? 10,000 சொல்லலாமா இல்லை 20,000 சொல்லலாமா? கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அது வந்து 40,000த்துலேருந்து 50,000 போகும். 1982. ஒரு வேளை நீங்கள் செக் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா கூட தாராளமாக கமெண்ட் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிறைய அதுலேயும் ஸ்கேம் பண்ணுறாங்க. என்ன ஸ்கேம் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இந்த வருஷம் இருக்குல்ல, 1982ன்றதை வந்து 84 வந்து ரெண்டாக மாற்றுறது, இல்லைன்னா 88 வந்து ரெண்டாக மாற்றுறது, மற்ற வருஷங்களை வந்து அதை வந்து அப்படியே 82ன்னு மாற்றி விடுவாங்க. அது வந்து இந்த டூலிங்னு சொல்லுவாங்க, டூல் பண்ணுறதுன்னு. இதெல்லாம் வந்து சாதாரணமாக மக்கள் கண்டுபிடிக்க முடியாது. யாராவது 82 கொடுக்குறாங்கன்னு சொல்லி வேலையை கொடுத்து வாங்கி ஏமாந்துடாதீங்க. வாங்குறதுக்கு முன்னாடி நல்லா தெரிஞ்சவங்க கிட்ட கேட்டுட்டு அதுக்கப்புறம் வாங்க, சரிங்களா? இப்போ இந்த 88 இருக்குன்னா அதை அப்படியே ரெண்டாக மாற்றி வருது. 1982 நம்ம பார்க்குறப்ப 82 மாதிரி தெரியும். அதை பற்றி அந்த நாணயம் சம்மந்தப்பட்டு இருக்கவங்களுக்கு வந்து அதை கண்டுபிடிச்சிருவாங்க ஈஸியாக. ஸோ அதான் நண்பர்களே, இன்றைக்கி வந்து 1982 1 ரூபா நாணயம், 6 கிராம் எடை இருக்கக்கூடிய நாணயம். ஃபோட்டோ உங்களுக்கு சைடில் கொடுக்குறேன், பாருங்கள். பார்த்துட்டு இந்த நாணயம் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாலும் உங்கள்கிட்ட என்ன வருஷம் என்ன மின்ட்டு இருக்குது நாணயங்கள்னு சொல்லி செக் பண்ணி நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து பண்ணுங்கள். நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். ஃப்யூச்சரில் நம்ம வந்து பேசுவோம். கண்டிப்பாக வந்து நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நமக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கவுண்ட்டு, நமக்கு வியூஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக போக போக இன்னுமே நம்ம நிறைய ரிசர்ச் பண்ணி நிறையா என்னோடய எஃபோர்ட் வந்து அதிகமாகிக்கிட்டே இருக்கும். ஸோ உங்களுக்கு எல்லா தகவலும் தரேன். நன்றி நண்பர்களே. அடுத்த வீடியோ மீட் பண்ணுவோம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.